தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஐந்துக்கு இரண்டு பழுதில்லை, ஐந்துக்கு இரண்டு பழுதில்லை. விளக்கம் அளிப்பவர் நம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். தயவு. மக்களுக்கு விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை என்னும் மூன்று நிலைகளும் பொதுவாக தினமும் வாழ்வில் ஏற்படும் நிலைகள் ஆகும். இவற்றை சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி என்றும் கூறுவர். விழிப்பு நிலை எல்லோரும் அறிந்த ஒன்றே. கனவு நிலையில் பல இடங்களுக்கு செல்லுவது போலவும், சில நேரங்களில் வழி தெரியாமல் தவிப்பது போலவும், பயங்கரமான துன்பங்களில் சிக்கிக் கொண்டதைப் போலவும் இருக்கும். அந்நிலையில் பெறப்படும் அனுபவம் உண்மையைப் போலவே தோன்றும் அப்பொழுது. ஆனால் அவையெல்லாம் பொய்யே. அதன் பின் விழிப்பு நிலையை அடைந்ததும் தான் நாம் இதுவரை அனுபவித்தவை எல்லாம் வெறும் கனவு என்பதை உணர்கின்றோம். ஆனால் கனவு நிலையிலும் நம்முடைய உருவத் தோற்றம் மாறுவதே இல்லை. கனவு நிலையில் சூக்கும தேகமே இன்ப துன்ப உணர்வுகள் அனைத்தையும் அனுபவிக்கின்றது. அடுத்தது உறக்க நிலை. உறக்க நிலையில் ஒருவனுக்கு நல்ல ஓய்வு கிடைக்கின்றது. அவன் உறங்கி விழித்த பின்னர் நான் சுகமாக தூங்கினேன். அவன் உறங்கி விழித்த பின்னர் நான் சுகமாக தூங்கினேன் என்று சொல்வான். சுகமான தூக்கம் என்பதை அவன் தூக்க நிலையில் உணர்வது இல்லை. விழிப்பு நிலைக்கு வந்த பின்புதான் உணர முடிகிறது. எனவே இந்த மூன்று நிலைகளும் நிலையானவை அல்ல. ஐந்துக்கு இரண்டு பழுதில்லை, ஐந்துக்கு இரண்டு பழுதில்லை என்பர். பழுதில்லாத இரு நிலைகள் யாது? அவை துரிய நிலை, துரியாதீத நிலை. துரிய நிலை, துரியாதீத நிலை. உறக்க நிலைக்கு மேல் விளங்கும் நிலை துரிய நிலை.
மன ஓர்மையுடன் கூடிய பற்றுகள் தவிர்த்து எல்லாவற்றிலும் இறை உண்மையை காணும் நிலை இந்த துரிய நிலை. இந்நிலையில் ஒருவித சுகமான உணர்வு ஏற்படுகின்றது. இதனை அரிதுயில் அரிதுயில் என்பர். யோகிகளும் ஞானிகளும் இந்த நிலையிலிருந்து பல அற்புதமான சக்தி சித்திகளை பெற்று வாழ்ந்தனர். ஆனால் இந்த துரிய நிலை அனுபவமும் நிலையானது அல்ல. சிலர் அந்த துரிய நிலை இன்ப அனுபவத்திலேயே மூழ்கி பின்னர் மறைந்து போய்விடுகின்றனர். அதனை துரியாதீத அனுபவ நிலை என்று கூறிவிடுவர். இங்கு இறைவனுடன் கலந்து மறைந்து விடுவதால் அனுபவமும் வாழ்வும் இல்லாமல் பயனற்று போகின்றனர். ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் துரியாதீத நிலையில் ஒன்றி இருந்து கொண்டு அருள் அனுபவத்தோடு உலக உயிர்களுக்கு எல்லாம் தொண்டு செய்து வாழ்ந்து வரும் அனக நெறியாக வழங்கப்படுகிறது. இந்த ஒப்பற்ற துரியாதீத வாழ்வினை நல்குவது எது? துரியவாழ் ஜோதி தெய்வம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஜோதி தெய்வம் வாழும் இடம் துரிய மலை என்று கூறுகிறார் வள்ளல் பெருமான். இதனை திருவருட்பா பாடலில் குறிக்கின்றார். துரியமலை மேலுள்ளதோர் ஜோதி வல நாடு தோன்றுமதில் ஐய நடம் செய்யும் மணி வீடு தெரியும் அது கண்டவர்கள் காணிலுயிரோடு சத்தார் எழுவார் என்று கைத்தாளம் போடு. சத்தார் எழுவார் என்று கைத்தாளம் போடு. துரியமலை மேலுள்ளதோர் ஜோதிவல நாடு தோன்றுமதில் ஐய நடம் செய்யும் மணி வீடு தெரியும் அது கண்டவர்கள் காணிலுயிரோடு சத்தார் எழுவார் என்று கைத்தாளம் போடு என்னும் பாடல் வரிகளால் நன்கு அறிகின்றோம். மற்றொரு இடத்தில் இந்த ஜோதி தெய்வமே எங்கும் எப்பொழுதும் விளங்கி கொண்டுள்ள நிலையான இறை உண்மையாக விளங்குகின்றதை பெருஞ்சோதி மலையாக வருணித்துள்ளார் வள்ளல் பெருமான். மலையானது அழியாத நிலையான தன்மையை விளங்குவதற்காக சொல்லப்பட்டது. இதனை பின்வரும் பாடலால் அறியலாம். அந்த பாடலை பார்ப்போம்.
ஈற்றறியேன் ஈற்றறியேன் இருந்திருந்து இங்கே அதிசயிப்பதென்னே, ஈற்றறியேன் இருந்திருந்து இங்கே அதிசயிப்பது எண்ணி என்கின்றாய். நீ என்னை விட்டு ஏகுந்தொறும் நான் தான், நீ என்னை விட்டு ஏகுந்தொறும் நான் தான். காற்றறியா தீபம் போல் இருந்திடும் அத்தருணம் கண்டபரி சென்றுகழ்வேன். அண்டபகிரண்டம் தோற்றறியா பெருஞ்சோதிமலை பரநாதத்தே தோன்றியது. தோற்றறியா பெருஞ்சோதிமலை பரநாதத்தே தோன்றியது, அங்கு அதன் நடுவே தோன்றியது ஒன்று. அதுதான் மாற்றறியா பொன்னொழியோ, அதுதான் மாற்றறியா பொன்னொழியோ, அவ்வொளிக்குலாடும் வள்ளல் அருள் ஒளியோ, அவ்வொளிக்குலாடும் வள்ளல் அருள் ஒளியோ, இது அதிசயிக்கும் வகையே என்ற பாடல் வரிகளால் உண்மையை அறிந்து கொள்ளலாம். கடவுள் உண்மையை அறிந்து அடைவதற்கு மன ஓர்மையுடன் கூடிய சத்விசாரம் தேவை. சத்விசாரத்தால் உள்ளொளிர் கடவுள் ஜோதியின் தரிசனம் பெற்று எப்பொழுதும் அந்நினைவு அகலாமல் இருக்க வேண்டும். விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை எல்லாவற்றிலும் அந்த ஒளியின் எண்ணம் மாறாமல் இருக்க வேண்டும். மேலும் எல்லா செயல்களும் அந்த ஒளியின் ஆற்றலால்தான் நடைபெறுகின்றது என்ற உண்மையை உணர வேண்டும். முற்காலத்திலும் இன்றும் சிலர் பல அற்புதங்களை எல்லாம் செய்து காண்பித்து அது கடவுள் அருட்செயல் என்பதை மறந்து தான் செய்வதாக சொல்லிக்கொண்டும் மக்களை ஏமாற்றிக் கொண்டும் உள்ளனர். சித்தர்களும் யோகியர் ஞானிகளும் செய்த அற்புதங்களுக்கும் காரணமாக இருந்தது இறைவனின் அந்த அருள் ஆற்றலே ஆகும். வள்ளல் பெருமானும் பலருடைய நோய்களையும் துன்பங்களையும் தீர்த்தார்.
அவர்களிடமெல்லாம் இதனை வெளியில் யாருக்கும் சொல்ல வேண்டாம், இவை எல்லாம் இறைவனின் அருட்செயலால் தான் நடைபெறுகின்றது என்று கூறினார். ஆனால் அவர்கள் அவற்றை வெளியில் சொல்லியதால் தான் நாம் அதனை அறிந்து கொள்ள முடிகின்றது. தியானத்தால் பெறப்படும் பலன் தியாகத்தால் தான், அதாவது ஜீவகாருண்ய பரோபகார தொண்டால் தான் முழுமை அடையும். எனவே துதித்தும் தொழுதும் தொண்டுகள் செய்தும் வாழ்ந்திட வேண்டும். எனவே துதித்தும் தொழுதும் தொண்டுகள் செய்தும் வாழ்ந்திட வேண்டும். இவ்வாறு மரணமில்லா பெருவாழ்வை வழங்கி பிறவி கடலிலிருந்து விடுவித்து மேல்நிலை அடையுமாறு செய்திட காத்திருக்கும் இறைவனை அறிந்து சார்ந்து நின்று ஜீவர்களுக்கு எல்லாம் தொண்டு செய்து வாழ்வதற்கு உரிய வாழ்வை கொடுத்து சிறப்பான நிலையில் ஓங்கி வளர்ந்திட நீயே உள்ளம் மகிழ்ந்து உதவுதல் வேண்டும் என்று ஒவ்வொருவரும் அவனது அருளையே வேண்டி பெற்று நலமெல்லாம் பெறுவோமாக. நிலைத்த கடவுள் ஜோதியே எங்கும் பரிபூரணமாய் உள்ளது. அதுவே துரியவாழ் தெய்வ ஜோதியாக நமக்கு அருள்பாலிக்கும் பெரும் தயாநிதியாக பக்குவ காலத்தே சாக்கிரம் சொப்பனம் சுழுத்தி கடந்த துரிய நிலையில் கண்டுகொள்ளுகின்றோம். இதுவே நமது உண்மை நிலை என்று அறிகின்ற போது பலவாகிய சூழ்ந்து நீங்கிய தேக வடிவங்கள் எல்லாம் இதுவே நமது உண்மை நிலை என்று அறிகின்ற போது பலவாகிய சூழ்ந்து நீங்கிய தேக வடிவங்கள் எல்லாம் நம் பிறப்பும் இறப்புமாக எண்ணி கலங்குகின்றோம். ஆனால் தேகப்பற்று முற்றும் நீங்கி துரிய வாழ் இறைநிலை நின்று உணரும் தருணம் நாம் அந்த இறைநிலையை எக்காலும் பிரிந்ததே இல்லை என்றும், அப்படி பிறவிக்கடலில் சிக்கி தவித்தது எல்லாம் வெறும் பெரு மாயை கனவே என்றும், அது அக அருள் விழிப்பால் இன்றே நீங்கிடப் பெற்று அந்நிலை நின்று நிறை இன்ப வாழ்வே உரிய வாழ்வாக வழங்கப்பெற உள்ளோம்.
துரிய ஜோதி காட்சியை பெற்ற முன்னோர் அதிலே சுகம் கண்டு அந்த துரிய நிதிரையில் ஆழ்ந்து மீளாது மகா சமாதியில் அடங்கி போயினர். ஆனால் நாமோ உளத்தே துரிய காட்சியோடு உலகில் தயா இன்பம் தழைக்க என்றும் வாழ ஆணை செய்யப்படுகின்றோம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.